நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று வைகாசி இருபத்தி ஏழு பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி பகல் பனிரெண்டு முப்பத்து ஒன்று வரை, பின்பு பௌர்ணமி. இன்று பௌர்ணமி விரதம். இன்று கிரிவலம் செல்ல பகல் பனிரெண்டு முப்பத்து ஒன்று முதல் நாளை காலை பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம் இரவு ஏழு ஐந்து வரை, பின்பு கேட்டை. இன்று சந்திராசிரமம் இரவு ஏழு ஐந்து வரை அசுபதி, பின்பு பரணி. மேஷராசி நேயர்களே, இன்று சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் மூலம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். எது செய்தாலும் கவனமாக செய்வது நல்லது. அரசு வழியில் ஆதாயமும் அந்நியர்களால் உங்களுக்கு நல்லதும் நடக்கும். ஒரு சுப செய்தி இன்று உங்களை தேடி வரும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசியில் சூரியன் இன்று சந்திரனை ஏழாம் பார்வையாகவும் சந்திரன் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையும் பார்ப்பதனால் தந்தை வழி மற்றும் தாய் வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சுப செய்தி உங்களை தேடி வரும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவசக்தி. மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசியில் குரு பகவான் மற்றும் புதன் இருவரும் இணைந்து உங்களுக்கு ஒரு யோத யோகத்தை கொடுக்கிறார்கள். எனவே இன்று நீங்கள் செய்ய இருக்கின்ற ஒரு செயல் துரிதமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் விரைவாகவே நடைபெறும். இன்று நீங்கள் உங்கள் குடும்பத்தாருடன் இணைந்து சுப சுப காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் இன்று விசாகம் நட்சத்திரத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் நடக்கும். நீங்கள் உங்கள் நண்பரை தேடிச் சென்று அவருக்காக உதவி செய்ய முன் வருவீர்கள். இன்று நீங்கள் தர்ம காரியத்தில் ஈடுபட்டு நற்பெயரை பெறுவீர்கள். இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய லட்சுமியை வணங்குங்கள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வீடு, மண்மனை, வண்டி, வாகன யோகம் ஏற்படும். அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ள நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வார்கள். இன்று நாள் இனிய நாளாக அமைய விநாயகரை வழிபடுங்கள். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிநாதன் வீட்டிலே ஆட்சி பெற்று உடன் குரு இருப்பதனால் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் கையெழுத்தில் போடுவதில் கவனம் தேவை. குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கவும் பிஹெச்டி போன்றவர்கள் தீசிஸ் சப்மிட் செய்யவும் இன்று நாள் இனிய நாளாகவே அமையும். எனவே அருகில் உள்ள சித்தர்கள் ஜீவ சமாதியை சென்று வணங்குங்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழில் நின்று உங்கள் ராசியை பார்ப்பதனால் உங்களுக்கு வண்டி வாகன யோகமும் மண்மனை யோகமும் கூடும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இன்று நாள் நல்ல நாளாகவே அமையும். வண்டிகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். இன்று உங்களுக்கு இனிய நாளாக அமைய அருகில் உள்ள காளியம்மனை வணங்குங்கள்.
விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் வீட்டில் சுக்கிரன் ஆறில் மறைந்திருப்பதனால் வண்டி வாகனங்களில் மிக மிக கவனம் தேவை. யாரிடமும் அதிகமாக பேச வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது சண்டை சச்சரவில் முடியும். எனவே இன்றைய பொழுதை நீங்கள் நிதானமாகவும் கவனமாகவும் கழிக்க வேண்டும். இன்று நாள் உங்களுக்கு எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் தள்ளி போகலாம். எனவே மிக மிக கவனம் தேவை. இன்று நாள் இனிய நாளாக அமைத்து கொள்ள நவக்கிரகங்களை வழிபட்டு இன்று நாள் இனிய நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழில் நின்று ஆட்சி பெற்ற புதனுடன் உங்களை பார்ப்பதனால் கல்வி மற்றும் தேர்வு எழுத இருப்பவர்கள் இன்று நாளை தேர்வு செய்தால் அது உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். இன்டர்வியூ செல்பவர்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே முடியும். எனவே
உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும்.
மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல் காலதாமதமாகும். எடுத்த காரியம் தள்ளி போகும். மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்படும். குழப்பங்கள் நீடித்து கொண்டே இருக்கும். இன்று உங்கள் காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டிலே இருப்பதனால் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உடனே முடிந்துவிடும். உடனே உடன் ராகு இருப்பதனாலும் தூர தேசத்து சுப செய்தி உங்களுக்கு வரும். கடல் கடந்து செல்ல நினைப்பவர்கள் என்று அந்த காரியத்தை தொடங்கினால் உங்களுக்கு நன்றாகவே முடியும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராமர். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு நாளில் கேந்திரம் ஏறி ஆட்சி பெற்ற புதனுடன் இருப்பதனால் உங்களுக்கு அரசு மூலம் நற்செய்தியும் வங்கிகளில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவியும் கிடைக்கும். குழு மூலம் உங்களுக்கு இன்று பணம் வரும். எனவே இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர். இன்று நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.